வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போறோம். வரக்கூடிய புதன்கிழமை தை அமாவாசை வருதுங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாளுங்க. பித்ருக்களுக்கும் நம்மளுடைய முன்னோர்களுக்கும் நம்ம தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு பண்றது வழக்கம். அப்படி நீங்க வழிபாடு எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சாயங்கால நேரத்துல துர்கை அம்மன் கோவில் பக்கத்துல இருந்தா நீங்க போயிட்டு வாங்க. கட்டாயமா நீங்க வந்துட்டு ஆறு டு ஏழுக்குள்ள போயிட்டு வந்துருங்க. அப்படி துர்கை அம்மன் கோவில் இல்லாத பட்சத்துல சிவன் கோயில் நிச்சயம் இருக்கும். சிவன் கோயிலுக்கு போய் ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போட்டுட்டு வாங்க. இந்த ரெண்டே ரெண்டு அகல் தீபம் வந்துட்டு சிவனுக்கு போட்டுட்டு வாங்க. எதுக்காக அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் பாத்தீங்கன்னா யாராவது நிராசையோட இறந்திருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு சொர்க்க பிராப்தி கிடைக்காம அவங்களுடைய ஆத்மா சுத்திக்கிட்டே தான் இருக்கும். அவங்களுடைய குடும்பம் அளவு வளர்ச்சி அடையாமையே இருக்கும். ஏன்னா அவங்களுடைய சாபங்களும் அவங்களுடைய மன வருத்தங்களும் நம்ம குடும்பத்துல தாக்கும். அதனால அதனால சிவனுக்கு இந்த ரெண்டே ரெண்டு நெய் தீபம் ஏத்துறதுனால அவங்களுடைய ஆத்மாவும் சாந்தி அடைஞ்சு சொர்க்க பிராப்தியும் கிடைச்சு கடவுள்கிட்ட நம்மளுடைய குடும்பம் வந்துட்டு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கணும், நல்ல ஒரு நிலைமையில இருக்கணும், சந்தோஷமா சீரும் சிறப்புமா இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வரம் வாங்கி கொடுப்பாங்க. வீட்டுல அவங்களுடைய ஆசீர்வாதங்களும் நம்மளுக்கு வந்துட்டு நிறைஞ்சிருக்குங்க. அதனாலதான் இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணணும். நம்மளுடைய குடும்பத்துக்கு நல்ல ஒரு முன்னேற்றமும் செல்வ செழிப்பும் நிறைஞ்சு இருக்குங்க. நீங்க கண்டிப்பா வந்துட்டு அந்த தை அமாவாசை சாயங்காலம் ஒரு ஆறு டு ஏழு மணிக்காவது போயிடுங்க. ஏன்னா ஏழு மணியோட வந்துட்டு நம்மளுக்கு அந்த தை அமாவாசை திதி முடிய முடியும். அதனால நிச்சயமா அதை பண்ணி பாருங்க. அதனால வீட்டுல வந்துட்டு படையல் போட்டு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க கூட இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணலாங்க. அது நம்மளுக்கு நிச்சயமா ஒரு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்ததை விடவே இது ஒரு நல்ல ஒரு வழிபாடுங்க. அதனால இது கட்டாயம் பண்ணி பாருங்க எல்லாருமே. தை அமாவாசை திதி பாத்தீங்கன்னா புதன்கிழமை வருது. ஆனா வந்துட்டு திதி முன்னாடி நாளை செவ்வாய்க்கிழமை இரவு வந்துட்டு எட்டு மணிக்கு எல்லாமே திதி தொடங்கிடுதுங்க. அடுத்த நாள் புதன்கிழமை சாயங்காலம் ஏழு மணி இருபத்தி ஒரு நிமிடங்கள் வரைக்குமே தை அமாவாசை திதி இருக்குங்க. சரி, இப்போ வந்துட்டு யமகண்டம் ராகு காலத்துல எல்லாம் வந்துட்டு தர்ப்பணம் கொடுக்க கூடாது, எள்ளு தண்ணி கொடுக்க கூடாது முன்னோர்களுக்கு. காலையில பாத்தீங்கன்னா ஏழரை டு ஒன்பது பாத்தீங்கன்னா யமகண்டம் இருக்குதுங்க. அதே போல பன்னெண்டு மணில இருந்து ஒன்றரை வரைக்குமே வந்துட்டு ராகு காலம் இருக்குதுங்க. இந்த யமகண்டம் ராகு காலத்துல வந்துட்டு நம்ம முன்னோர்களுக்கும் பித்திருக்களுக்கும் வந்துட்டு தர்ப்பணம் எள்ளு தண்ணி கொடுக்க கூடாதுங்க. சரி, அப்போ எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க வந்துட்டு காலையிலேயே சாமி கும்பிடுவாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆறு டு ஏழு அந்த ஒரு மணி நேரம் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். எள்ளு தண்ணி கொடுத்து தர்ப்பணம் கொடுத்து அவங்கள வழிபாடு பண்ணிக்கலாம். அப்படி அந்த நேரம் தவறுச்சு அப்படின்னா ஒன்பது டு பத்து இந்த ரெண்டு நேரங்கள்ல வந்துட்டு அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவங்கள வழிபாடு பண்ணிக்கலாங்க. இல்ல அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம முன்னோர்களுக்கு எல்லாமே பிடிச்சது எல்லாமே சமைச்சு அவங்களுக்கு படையல் போட்டு வீட்டுல சாமி கும்பிடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதியானம் ஒன்றரை மணிக்கு மேல வந்துட்டு எள்ளு தண்ணி கொடுத்து அவங்களுக்கு வந்துட்டு படையல் போட்டு காக்கைக்கு வந்துட்டு அன்னம் விட்டு நம்மளுடைய விரதத்தை முடிச்சுக்கலாங்க. நீங்க ஒன்றரை மணிக்கு மேல பண்ணுங்க. ஏன்னா ஒன்றரை மணி வரைக்குமே வந்துட்டு ராகு காலம் இருக்குது. பன்னெண்டு டு ஒன்றரை வரைக்கும் ராகு காலம் இருக்குது. அதனால அதுல பண்ணக்கூடாது.
நிச்சயமா நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபங்கள் எல்லாமே நீங்கி அவங்களுடைய ஆத்மாவும் சாந்தி அடைஞ்சு சந்தோஷம் அடைஞ்சு நம்மளுடைய குடும்பம் வளர்ச்சி அடையும். அதுக்கு இந்த வழிபாடுகள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப உறுதுணையா இருக்குங்க. நம்மளுக்கு எந்த ஒரு பலி பரிகாரங்களாகட்டும் வழிபாடுகளாகட்டும் நம்ம ஒரு முழு நம்பிக்கையோட பண்ணணுங்க. அதை முழு நம்பிக்கையோட பண்ணும் பட்சத்துல நிச்சயமா அது கை கைமேல் ஒரு பலன் கிடைச்சே தீருங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.